லாக்கப்பிற்குள் வைத்து கள்ளக்குறிச்சி காவல் நிலைய பெண் எஸ்ஐ அடித்ததாக குற்றம் சுமத்தியவருடன் எஸ்ஐ பேசும் செல்போன் ஆடியோ வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொற்படாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் விஜயகுமார் மற்றும் லோகநாதன். உறவினர்களான இருவருக்கும் இடையே சொத்து பிரச்சனை இருந்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இதுகுறித்து கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் இருவரும் தனித்தனியே புகார் அளித்தனர். அப்போது பெண் உதவி ஆய்வாளரான கனகவள்ளி லோகநாதனுக்கு ஆதரவாக செயல்பட்டு விஜயகுமாரை லாக்கப்பில் வைத்து அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் விஜயகுமாருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் விஜயகுமாரும் பெண் எஸ்ஐ கனகவள்ளியும் பேசிய செல்போன் ஆடியோ தற்போது வெளியாகி பரவி வருகிறது.
நீங்கள் அடிச்சு எனக்கு பத்து நிமிஷம் அடிச்சிங்க. அந்த பத்து நிமிஷத்துலேயே நான் க எம்மா அம்மான்னு உங்கள்கிட்ட இது பண்ணேன். அவங்க அடிக்காத மாரியே நீ எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத மாரியே சரிம்மா நான் கேட்குறேம்மா, ஏம்மா ரெண்டு தரப்புலையும் விசாரிக்கணுமா இல்லையாம்மா? ஒரு தரப்புல வந்து கேட்டால் எப்படிம்மா நான் என்னம்மா பண்ணுறது நீங்கள் சொல்லுமா. ரெண்டு தரப்புலையும் விசாரிச்சுட்டா நீ பண்ணது தப்புடா, நீ ஏன்டா என்னிட்ட.
இல்ல, நான் வந்து இது இப்ப எனக்கு கோவத்துல இருக்கேன். யாரும் வந்து உன்னை இது பண்ணாத பண்ணல, அவனை தான் வந்து கேட்டு. அதாவது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.